ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்கு கொண்டு வரும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் அது வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாமல் தடுக்கிறது. அதை பழக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்? இன்ஃபேக்ட் சில டாக்ஸ் பெருசான பிறகு கூட இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதை நம்ம தவிர்க்கிறது எப்படி? ஒரு டாகுக்கு தன் இடத்துல அசுத்தம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்குறது? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து. Potty Training, அதாவது டாய்லெட் ட்ரைனிங் ஒரு பப்பிக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்? பப்பிக்கு Potty Training ஸ்டார்ட் பண்ணுறது டே ஒனில். நீங்கள் கொண்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வரும்போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பதட்டம் இருக்கும். அப்போ காரில் இருந்தோ இல்லை நீங்கள் பைக்கில் கொண்டு வரீங்களோ இல்லை சும்மா தூக்கிட்டு வரீங்களோ இல்லை ஒரு ரெண்டு வீடு தள்ளி இருந்து கொண்டு வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த டாகை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது, பப்பியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துல அது பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு லீஷை போட்டு கொண்டு போய் அங்கே நின்றுக்கணும். அங்கே நின்றுட்டு ஒரு லீஷ் ஒரு ஆறு அடி நீளம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆறு அடி வந்து ஐடியல். ஒரு லீஷ் போட்டுட்டு கையில் பிடிச்சிட்டு அப்படியே நின்றுக்கோங்க. அப்படியே நின்றுட்டிங்கன்னா அது அந்த இடத்த ஸ்னிஃப் பண்ணி சுற்றி சுற்றி வரும். நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை. முடிஞ்சால் கையில் ஒரு ட்ரீட், ஒரு சின்ன டாக் குக்கியோ இல்லை அதுக்கு வந்து என்ன பிடிக்கணும் நீங்கள் முன்னாடி யார்கிட்டருந்து வாங்கிட்டு வந்தீங்களோ அவங்க சொல்லலாம், இது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரீட்டை கையில் வச்சுக்கோங்க. அந்த டாக் போகிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லாதீங்க. சுற்றி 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 வரட்டும், நீங்கள் கூடவே போகாதீங்க. நீங்கள் இடத்துல பிடிச்சிட்டு நின்றுக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ஏன்னு சொல்கிறேன், அது சுற்றி சுற்றி வந்து கரெக்டாக அந்த இடத்துக்குள்ளே நம்ம போகலாம். அந்த இடத்துல போயிடும். போன உடனே அடுத்த second good boy, good girl, ஏதோ ஒன்று, சூப்பர்டா, சூப்பர் கண்ணா, என்ன சொல்கிறீங்களோ, சம்திங் வெரி எனர்ஜெட்டிக். நீங்கள் உங்களுக்கு என்னமோ ஒரு பெரிய உலகத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷனை காமிக்கணும் டாக்கிட்ட. சூப்பராக கண்ணா அப்படின்னு சொல்லி நீங்கள் தட்டி கொடுத்து அதை என்கரேஜ் பண்ணுறது எல்லாம் பண்ணும். அந்த நீங்கள் கையில் ஒரு ட்ரீட்டை கொடுத்துட்டு குட் பாய் அப்படின்னு சொல்லும்போது இந்த டாக் ஃபஸ்ட்டு அசோசியேஷன், இந்த இடத்துல நம்ம போன உடனே இது நடக்குது. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனோடனே டாக் வீட்டுக்குள்ளே ஈஸியாக சுற்ற விடக்கூடாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், டாக் வந்து அதோட இடத்துல தூங்கும், அதோட இடத்துல சாப்பிடும், மற்றவங்க இடத்துல தான் பாத்ரூம் போகும், மற்றவங்க இடத்துல தான் சுத்தம் பண்ணும். ஸோ இதை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே சரியாக கொண்டு வந்தால் தான் அந்த டாகால் கரெக்டாக அதை அசோசியேட் பண்ண முடியும். நீங்கள் டாகை வீட்டுக்கு கொண்டு வரும்போது நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பண்ணி முடித்தோடனே உள்ளே கூப்பிட்டு போகும்போது ஒரு கூண்டு இருக்கிறது ரொம்ப நல்லது.
அந்த கூண்டோட இம்பார்ட்டன்ஸ், அதுக்கு பேர் வந்து கிரேட் ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறது. கட்டி போடுறது ரெண்டும் ஒன்றும் கிடையாது. கட்டி போடுறது இப்போ நீங்கள் நான் ஒன்று சொல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நான் உள்ளே உட்காந்துருக்கேன். அந்த ரூம்குள்ளே நான் நடமாடலாம், வேணா இது பண்ணிக்கலாம், உட்காந்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். கழுத்தில் ஒரு டாக்கு இது போடும்போதும் அது வேணும்னா அந்த லென்த் வரைக்கும் நடமாடலாம், திரும்ப அதுக்கு சுற்றி வரலாம். ஆனால் கழுத்தில் ஒரு ரெஸ்ட்ரெயின்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு பதில் ஒரு கூண்டு மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டாக் வந்து பப்பி வந்து அதை எப்படி அசோசியேட் பண்ணும் அப்படின்னா அது ஒரு டென் மாதிரி அசோசியேட் பண்ணும். டாக் வந்து ஒரு டென் அனிமல், ஒரு சிங்கம் இதெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி ஒரு டென்னில் இருக்கிற அனிமல். அதுக்கு வந்து நீங்கள் அதை ஒரு ரூம் மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வரணும். கிரேட் ட்ரைனிங் தனியாக இருக்குது, அதை பற்றி வர்ற வீடியோஸில் நான் பார்க்கலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் விட்டுறணும். அந்த டாகுக்கு எந்திரிச்சு நிற்கிறதுக்கு, அந்த உள்ளே திரும்பி சுற்றி நடந்து வர்றதுக்கு, சுற்றி வர்றதுக்கு, அதுவாக சுற்றுறதுக்கு உக்காந்தா மேலே தலை தட்டாமல் இருக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு கிரேட், ஒரு கூண்டு வேணும். ஃபஸ்ட்டு ஸ்டே செய்கிறது நீங்கள் உள்ளே நேராக கொண்டு போனோன்னே நேராக உள்ளே கொண்டு போய் அந்த கூண்டுக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு ரெண்டு பீஸ் ஆஃப் ட்ரீட், ஏதாவது ஒரு டேஸ்டான ட்ரீட்டை வந்து அந்த கூண்டுக்கு முன்னாடி வச்சுட்டு கூண்டுக்குள்ளே ஒன்று வைங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போகும். அவசரப்பட்டு கதவை பூட்டாமல் அதுக்குள்ளே ட்ரீட் போட்டு அதை ரிவார்ட் பண்ணுங்க கொஞ்சம் நேரம். அது நல்லா சாப்பிட்டோன்னே மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வெளியில் கொண்டு போங்க. இது ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு கொண்டு வர அன்னைக்கு பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் டாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். அது வந்து தூங்குறது அந்த கூண்டுக்குள்ளே தூங்கணும். அதே மாதிரி அது கூண்டை விட்டு வெளியில் வந்த உடனே முதல் வேலை பாத்ரூம் போகணும். காலையில் எழுந்திரிச்சோடனே பாத்ரூம் போகணும். சாப்பிட்ட பிறகு பாத்ரூம் போகணும். தண்ணி நிறையா குடித்த பிறகு பாத்ரூம் போகணும். நாய்க்கு வந்து ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துட்டதுக்கப்புறமா, ஒரு கூண்டுக்குள்ளே கொடுத்து விட்டதுக்கப்புறமா, அதுக்கு ரொம்ப பெரிய கூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு சைடில் யூரினோ பாத்ரூம் போயிட்டு இன்னொரு சைடில் படுத்து தூங்கும். கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதே சமயத்தில் அதால் நான் சொன்ன மாதிரி நிற்கவோ உட்கார முடியணும். அதால் எந்திரிச்சு அப்படியே ஒரு ஒரு சுற்றி திரும்பணும் அப்படின்னு நினச்சின்னா திரும்ப முடியணும். இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ நீங்கள் வெளியில் கொண்டு போய் டாக் அப்படி நிப்பாட்டின உடனே அதோட லென்த்துக்கு மட்டும் அது அலௌடு. அந்த அஞ்சு நாலு அடியோ அஞ்சு அடியோ அந்த சுற்றுப்புறத்துக்கு மட்டும் அலௌடு. இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோவில் என்னோடைய PottyTrainingRoutine, இது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பண்ண வீடியோ. அந்த வீடியோவோட லிங்க்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நான் எப்படி பண்ணுறேன்றது நீங்கள் விஷுவலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ காளி வந்து ஒரு நாலஞ்சு மாதம் குட்டியாக தான் இருந்தான். அந்த ரொட்டீன் நான் டெய்லி பண்ணுறேன். ஸோ டெய்லி வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவை பாத்ரூம் கூட்டு போகும்போது நீங்கள் அது கூட பின்னாடி போகணும். அது பாத்ரூம் போன உடனே அதை என்கரேஜ் பண்ணணும், நல்லா ப்ரைஸ் பண்ணணும், அதுக்கு தெரியணும் குட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்லி குட் பாய் ஏதோ ஒரு வகையில் வந்து அது ஒரு எனர்ஜெட்டிக் க்ரீட்டிங்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். நீங்கள் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டில் வேறு ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இதை செஞ்சாங்கனாலும் சரி.
இதை பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அவனை விட்டிங்கன்னா பாத்ரூம் போக முடிஞ்சால் போயிடுவான். போனால் மறுபடியும் ஒரு ட்ரீட் கொடுங்க. கொடுத்து குட் பாய் சொல்லிவிட்டு அப்புறமா உள்ளே கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் அந்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஏன் விடணும் அப்படிங்கன்னா, டாக் கொஞ்சம் நேரம் வந்து அது ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி டாக் வந்து தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்தோடனே அதுக்கு வெளியில் இருக்கிற ஸ்மெல்ஸ், அந்த ஃப்ரெஷ் ஹேர், இது எல்லாமே அதுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இல்லைன்னா ஒரு சின்ன ப்ளே டைம்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை விடணும். ஃபைவ் மினிட்ஸ் விடலைன்னா அது வந்து என்ன செய்யும், முதல்ல எடுத்தோடனே பாத்ரூம் போகாமல் அது பாத்ரூம் போகிறத ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அந்த அஞ்சு நிமிஷம் அதை விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா பாத்ரூம் போகும். இது ஒரு சைக்கலாஜிக்கல் பேட்டர்ன். ஸோ பாத்ரூம் போனாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் கொடுங்க. ஓகே, அடுத்தது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். சரி, பப்பியை தூக்கிட்டு வந்துட்டேன். அது வந்து ஜெர்மன் ஷெப்பர்டாக இருக்கலாம், லேப்ரடாராக இருக்கலாம், இல்லை கோல்டன் ரிட்ரீவராக இருக்கலாம், ராட்வைலராக இருக்கலாம், ஷிட்ஸுவாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஸ்மால் ப்ரீட்லேருந்து பெரிய ப்ரீடு வரைக்கும் டாக்ஸ் இருக்குது. ஸோ குட்டியான ப்ரீட்ஸ், சுவாவா, ஷிட்ஸு, இந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் பிளாடர் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த முதல் மூணு மாதம் வரைக்கும் எவ்ரி ஹவர் நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது சாப்பிடுதோ, தண்ணி குடிக்குதோ, விளையாடுதோ, தூங்கி எந்திரிச்சிருக்கோ, இந்தந்த டைம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ், அந்த த்ரீ மந்த்ஸுக்கிட்ட இருக்கிற பப்பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் தூங்கும். நீங்கள் அப்படி யோசிக்கணும். பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் வந்து நார்மலான டாக்ஸே தூங்கும். இது வந்து இந்த பப்பீஸ் வந்து sometimes fourteen to eighteen hours வரைக்கும் தூங்கும். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதுக்கு இடையில தான் நீங்கள் கூப்பிட்டு போக போகிறீங்க. நீங்கள் இமேஜின் பண்ணுறது காலைல ஒம்பது மணிக்கு போகணும், பத்து மணிக்கு போகணும், பதினொரு மணிக்கு போகணும், அப்படி இமேஜின் பண்ணக்கூடாது. அது தூங்கிட்டு இருக்குன்னா விட்டுற போகிறீங்க, அது முழிக்கும் போது கூட்டிகிட்டு போக போகிறீங்க. ஓகே, அது போக இப்போ நீங்கள் ப்ளே டைம் பகலில் வந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் அப்படியே சும்மா வெளியில் வச்சுருக்கீங்க, முழிச்சே இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் கூட்டிகிட்டு போகணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போகணும். இது ஆரம்பத்திலே இதை வந்து ஸ்ட்ராங்காக அந்த டாகோட மனசில் பதிய வைக்கிறதுக்கு உதவும். பிளாடர் கெப்பாசிட்டி மாதத்தை பொறுத்து மாறும். அது எப்படி மாறும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பப்பியோட ஏஜ் த்ரீ மந்த்ஸ் ஓல்ட் பப்பின்னா மேக்ஸிமம் ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அது தாங்கலாம். ஆனால் நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது ஒரு three to four months, zero to three மந்த்ஸ்னால் every one hour கூட்டிகிட்டு போகிறது. Three to four months old பப்பினா every two hours, six மந்த்ஸுக்கு மேலே த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அதால் ஹோல்ட் பண்ண முடியும். என்னோடய ஜெர்மன் ஷெப்பர்டு அதுக்கு வந்து ரெண்டு வயசு ஆகும்போது, ஒன்றரை வயசு ஆகும்போது, ரெண்டு வயசு ஆகும்போது கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் நம்ம ஈஸியாக பீஸ்ஃபுல்லாக வீட்டில் விட்டுட்டு போகலாம். அப்புறம் அவனுக்கு ரெண்டு வயசுக்கு மேலே முடியும் போது டென் டு டென் ஹவர்ஸ் வரைக்கும் வீட்டில் விட்டுட்டு போகலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி ஹோல்ட் பண்ணி அப்படிலாம் இருக்க மாட்டான். டென் ஹவர்ஸுக்கு மேலே வரைக்கும் ஹீஸ் ஃபைன். எதுக்கு சொல்கிறேன்னா அதோட ஏஜ் கூட கூட அதோட கெப்பாசிட்டி கூடும். அதனால் ஆரம்பத்திலே இம்ப்ரிண்டிங்னு சொல்லுவோம். இதை ட்ரைனிங்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இதை வந்து மைண்டில் உள்ள பதிய வைக்கிறது.
இதுதான் ரொம்ப முக்கியம் பாட்டி ட்ரைனிங்கில். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கனாலே ஃப்யூச்சரில் வர ஆக்சிடென்ட்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம். பாட்டி ட்ரைனிங்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப், காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல் வேலை டாகை வந்து நீங்கள் வெளியில் கூட்டு போகிறீங்க. ஒரு லீஷை போடுறீங்க, இல்லைன்னா வெளியில் எந்த ஸ்பாட்டில் போய் விடணுமோ அங்கே விடுறீங்க. Five to ten minutes spend பண்ணுறீங்க அங்கே மேக்ஸிமம். பண்ணிவிட்டு திரும்ப உள்ளே வர்றீங்க, அதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. சாப்பாடு கொடுத்து முடித்த உடனே ஒரு fifteen ten minutes to fifteen minutes தான் மேக்ஸிமம். சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு குட்டியாக இருந்துச்சுன்னா திரும்ப கூண்டுக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து திரும்ப வெளியில் கூட்டிகிட்டு போங்க. திரும்ப விட பாத்ரூம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு லாங் டைம் அந்த திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகாது, யூரின் வேணால் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அது முழிச்சிருக்கிற டைமில் எவ்ரி ஒன் ஹவர் கூப்பிட்டு போகணும். இதுதான் schedule. Zero to three months old. Two மந்த்ஸில் பப்பியை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த த்ரீ த்ரீ மந்த்ஸ் முடிகிற வரைக்கும் இதுதான் பண்ணணும். த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் எவ்ரி டூ ஹவர்ஸ். அது போக சாப்பிட்ட பிறகு, தூங்கி எந்திரிச்ச பிறகு, அதுக்கப்புறம் விளையாண்டுக்கிட்டு இருந்தால், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தால் அப்படியே சுற்றி வர்றது ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னா டபக்குன்னு தூக்கிடணும். அதை வந்து தூக்கிட்டிங்கன்னா அப்படியே ஷாக்கில் அப்படியே ஸ்டாப் ஆகும். நீங்கள் அப்படியே கொண்டு போய் வெளியே விடும்போது டாக் அசோசியேட் பண்ணும். ஓகே, நம்ம இங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்தோன்னா அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் வருது, நம்ம வெளியில் போகணுங்கிறது வரும். இது எல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி ஒரு டாகை ப்ரிப்பேர் பண்ணுறது. த்ரீ சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே ஒரு four hours, three to four hours dog தாராளமாக ஹோல்ட் பண்ண முடியும், அப் டு டென் மந்த்ஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னும் அதோட கெப்பாசிட்டி கூடும். ஸோ பேஷன்ஸ், கன்சிஸ்டன்சி, பொறுமை, தொடர்ந்து இது செய்கிறது, அதை ப்ராப்பராக செய்கிறது, இதெல்லாம் தான் முக்கியம். அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே வரும்போது டாகை காலையில் விட விட்டு அது பாத்ரூம் போனேன், சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு விடும்போது ரெண்டு விட பாத்ரூம் போயிடும். அதுக்கப்புறம் வெரி ரொம்ப ரேராக தான் அதுக்கப்புறம் த்ரூ அவுட் the டே அது வந்து பாத்ரூம் போகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நீங்கள் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போனாலோ அது வந்து கம்ஃபர்டபுளாக உங்கள் கூட வரும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஸோ இதை இது எல்லாமே வந்து ஒரு ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் ஃபுட் கொடுக்குறீங்க, இந்த ஒரு கணக்கை வச்சுட்டு சொல்கிற விஷயம். ஃபீடிங் ப்ராப்பராக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி, அதில் இருக்க மிஸ்டேக்ஸை பற்றியும் வர்ற வீடியோஸில் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பாட்டி ட்ரைனிங்கில் க நடக்கிற மிஸ்டேக்ஸ், வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி டாக் பாத்ரூம் போகுது, இல்லை நான் என்ன திடீர்னு இது வரைக்கும் பண்ணாத டாக் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எப்படி அட்ரஸ் பண்ணுறது, பாட்டி ட்ரைனிங்கில் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன, இதை பற்றி இதோட அடுத்த பார்ட் பாட்டி ட்ரைனிங்கில் செகண்ட் பார்ட்டில் கூடிய விரைவில் அந்த வீடியோ வெளியிடுறேன். அதையும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum doctor Tamil. Have a nice day guys.